திருமுறையே கருவூலம் என்று சொல்வது போல திருமுறையே வாழ்க்கை. அதனுடைய அடிப்படையிலே வந்தவன். எங்களுடைய தலைமுறை 5-6 தலைமுறைக்கு மேலாக இந்த திருமுறையே வாழ்வியலாக கொண்ட ஒன்று. திருமுறைதான் வாழ்வியல் அப்படிங்கிறது ஒரு கோட்பாடோடு இருந்து வருகின்ற ஒரு சமூகம் என்றால் எங்களை சொல்லலாம். அன்னதானம் அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம். அதே இன்னொரு பாடலிலே சொல்லும்போது அன்புடை தொண்டர்க்கு அமுது அறுத்தே இன்னல் களைவன என்று சொல்லுகின்றார். அந்த இடத்திலே அந்த சமயங்களெல்லாம் பார்த்தோம் என்றால் பசிப்பிணியை போக்குவதற்காக அடியார்கள் செய்த ஒரு பெரிய தொண்டு நம்ம அன்னதானம் செய்கின்ற ஒரு தொண்டாக. அதை கண்கூடாக பார்க்க வேண்டும் என்றால் மயிலாப்பூர் தலத்திலே மிகவும் பெரிய விழாவாக தற்போது நடந்து கொண்டிருக்கின்ற ஒன்று என்றால் அதுதான் 63 திருவிழா என்று சொல்வார். இந்த 63 திருவிழாவிலே காலையிலிருந்து இரவு வரை 4 மாட வீதிகளிலும் அன்னம் கொடுத்து கொண்டே இருக்கின்ற ஒரு காட்சியானது இன்றும் நாம் பார்க்கலாம். அதில் அது ஒன்று.